கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததின் நோக்கத்தை குறித்து வெளிப்படுத்துகிற ஆவியானவர் ஏசாயா 9வது அதிகாரம் 2வது வார்த்தையின் மூலமாக இன்றைக்கு நம்மோடு கூட பேச விரும்புகிறார். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததின் நோக்கமே நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா விதமான இருளையும் வெளிச்சமாய் மாற்றுவதற்கு. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் வியாதிங்கிற இருள் காணப்படுகிறது, மரண பயங்கிற இருள் காணப்படுகிறது, ஒருவேளை தனிமைங்கிற இருளினால் ஆட்கொண்டவர்களாக காணப்படுகிறோம். சில இழப்புகளினால தன் வாழ்க்கையில் இழப்பு வந்துருச்சேன்னு சொல்லி ரொம்பவே சோர்ந்து போய் காணப்படுகிறோம். இன்றைக்கு இப்படிப்பட்டதான இருளான வாழ்க்கையை தேவன் வெளிச்சமாக மாற்ற விரும்புகிறார். வேதாகமத்தில் பிசாசின் பிடியினால் கஷ்டப்பட்டு தன்னுடைய சரீரத்தை கெடுத்து கொண்டு கல்லறையில் வாழ்ந்து கொண்டிருந்த லேகியோன் என்கிற மனிதனை தேடி போய் என் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுத்து பிசாசின் போராட்டத்திலிருந்து விடுவித்த தெய்வம் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா சத்துருவின் போராட்டங்களை மாற பண்ண அவர் உண்மையுள்ளவர் என்பது மறந்து போயிடாதீங்க. நாயினூர் விதவை வீட்டில் மகனை இழக்க கொடுத்து இழப்பினால் என் வாழ்க்கையே இருளா போச்சுன்னு சொல்லி கதறி கொண்டிருந்த அந்த மகளுடைய கண்ணீரை கண்டு பாடையை தொட்டு மகனை உயிரோடு எழுப்பி அந்த குடும்பத்தின் மேலே வெளிச்சத்தை கொண்டு வந்த தெய்வம் இன்னைக்கு எந்த இழப்புனால என் வாழ்க்கை இருண்டு போச்சுன்னு சொல்லி தெய்வ சமூகத்தில் கண்ணீர் வடிக்கிறீங்களோ அந்த இழப்புகளை மாற பண்ண இயேசு கிறிஸ்துவினால் கூடும். வேதாகமத்தில் சகேயுங்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில் எல்லாமே இருந்துச்சு, ஆனால் மெய்யான சமாதானம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது, ரட்சிப்பு அவனால் அனுபவிக்க முடியல. இயேசு கிறிஸ்துவை தேடி போனால் அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இயேசு கிறிஸ்துவினால் அந்த குடும்பம் வெளிச்சத்தின் குடும்பம் மாறினது, சாட்சியாக மாறினது. இந்த பூமியில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறந்திருப்பார். ஆனால் எல்லா இருளையும் மாற பண்ணி உங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளை வாழ வைத்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்த முடியும் என்பதில் எந்த மாற்றமே இல்லை. இந்த வார்த்தை விசுவாசித்து என் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து வர வேண்டும் என்று சொல்லி நம்மை விட்டு கொடுத்து நம்ம ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட சாமி, இந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா இருளையும் கர்த்தர் மாற பண்ணி இன்றைக்கு வெளிச்சத்தின் பிள்ளைகளை வாழ வைத்து சத்துருவினால, பிசாசு கொண்டு வருகிற போராட்டத்தினால, வியாதியினால, இழப்பினால் இழந்து தவித்து கொண்டிருக்கிற எல்லா இருளான வாழ்க்கையும் தேவன் தாமே வெளிச்சமாய் மாற்றி ஆசீர்வதித்து கனப்படுத்துவீராக. நாங்கள் பெற்றுக்கொண்டு விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக உம்மை சாட்சி கொடுக்க உதவிச்சிங்க. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.